அனைவருக்கும் வணக்கம். மோடி அரசாங்கத்தினுடைய மூன்றாவது ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தினுடைய பரிசாக நாட்டு மக்களுக்கு மோடி அரசு ஒரு பரிசை அளித்திருக்கிறது. எங்களுடைய ஆட்சி இந்துத்துவா வெறிபிடித்த ஆட்சிதான் என்பதை பறைசாற்றுகிற வகையில் பசுவை, எருமைகளை, காளைகளை, ஒட்டகங்களை வெட்ட தடை என்கிற ஒரு சட்டத்தை அமுல்படுத்தி இருக்கிறது. இது வெறும் சட்டம்தானா என்று பார்த்தீர்களே ஆனால், சிறுபான்மையின மக்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற அரச பயங்கரவாதம், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற வருணாசிரம தர்மத்தினுடைய யுத்தம், நான் என்ன சாப்பிட வேண்டும் என்று முடிவு செய்கிற உரிமை எவனுக்கும் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு வலிமையாக கொடுக்கிறது அடிப்படை உரிமைகளை, என்னுடைய உரிமை, என்னுடைய உணவை தேர்ந்தெடுக்கிற உரிமையை. இவர்கள் எப்படி சொல்லலாம் நான் இதை சாப்பிடக்கூடாது என்று? ஒட்டகத்தை குர்பானி கொடுப்பவர்களும் சாதாரண மாட்டை, மாட்டு இறைச்சியை உண்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு காமராஜர் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் இவர்கள் இதிலேயே குறியாக இருக்கிறார்கள்? மாமிசம் சாப்பிடுபவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றால் வருணாசிரமம் தர்மம் சொல்லுவது போல சைவர்கள் மட்டுமே, சைவத்தை கடைபிடிக்கிற சிங்கார மடத்திலே இருக்கிறவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டிலே வாழ முடியுமா? எத்தனை எத்தனை தொழிற்சாலைகள் முடங்கி போகும். உண்ணுகிற உணவை கேள்விக்குறியாக்குகிற ஏழை எளிய மக்கள் தனக்கு வசதிக்கேற்ப கிடைக்கிற இறைச்சியை பெற்றுக் கொள்ளுகிற அளவில் அந்த உணவை உண்பதற்கு தடை விதிக்கிற இந்த அரசு, இவர்கள் நடத்துகிற ஆட்சி என்பது ஒட்டுமொத்தமாக இந்தியா என்பது இந்துத்துவா என்கிற ஆட்சியின் கொடையின் கீழ் கொண்டு வர நினைக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் பார்ப்பன சிதிகார கும்பல்களும் சேர்ந்து இந்த நாட்டை ஒட்டுமொத்தமாக ஒரு இந்துத்துவா தேசமாக மாற்ற முயல்கிறார்கள். பெடரலிசம் என்று சொல்லப்படுகிற கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் அவரவர் அவரவர் வாழ்க்கைக்கு தேவையான உணவை தேர்ந்தெடுத்துக் கொள்ள உரிமை இருக்கிற போது நீ இதை உண்ணக்கூடாது என்று சொல்லுகிறீர்களே, நாங்கள் சொல்லுகிறோம், மாட்டு மூத்திரத்தை நீங்கள் குடிக்காமல் இருக்க முடியுமா? எப்படி மாட்டு மூத்திரத்தை உங்களுக்கு குடிக்க உரிமை இருக்கிறதோ அப்படி மாட்டுக்கறி தின்பதற்கும் எங்களுக்கும் உரிமை இருக்கிறது. நீங்கள் எதேச்ச அதிகார போக்கில் அரச பயங்கரவாதத்தில் சிறுபான்மையின, கிறிஸ்தவ, இஸ்லாமிய, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது தொடுக்கிற இந்த போர் என்பது அந்த மக்கள் தெருக்களிலே வந்தால் பாஜக, மோடி, அமித்ஷா உள்ளிட்ட ஆர் எஸ் எஸ் பயங்கரவாத கும்பல்கள் இந்த நாட்டை விட்டே விரட்டி அடிக்கப்படுவார்கள். கவனித்துக் கொள்ளுங்கள், உங்கள் நாட்கள் எண்ணப்படுகிறது.